வாக்களித்தவர்கள் ஒரு முறைதான் பொத்தானை அமுக்கி வாக்களிக்கும் போது இவிஎம்முக்கும் விவிபேடுக்கும் வேறுபாடு ஏன் ஏற்பட்டது என்பதை இதுவரை தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை. ஒரே வாக்குச்சாவடியில ஒரு எழுநூறு எட்டுநூறு வாக்கு மட்டுமே பதிவான இடத்துல இவிஎம்ஐ விட விவிபேடில் இருநூத்தி ஏழு வாக்குகள் அதிகமாக இருந்தது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இருந்து அந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கின்றேன். வாக்கு இயந்திரம் சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி என்கின்ற புத்தகத்தில். வாக்குச்சாவடி எண் நூத்தி முப்பத்தி ஏழு ஏ, ஹுபாலி தார்வாடு தொகுதி. தேர்தல் ஆணையம் உடனே உடனே தேர்தல் முடிவை அறிவிப்பதை நிறுத்தி வைத்தார்கள். இது விவிபேட் தொடர்பான விதிமுறையின்படி ஐம்பத்தி ஆறு விதிமுறை எண் ஐம்பத்தி ஆறு ஒன் எச் படி விவிபேடுக்கும் இவிஆருக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா விவிபேட் அதாவது ஒப்புகை சீட்டினுடைய கணக்கைத்தான் அதிகாரப்பூர்வமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது இருநூத்தி ஏழு வாக்குகள் கூடுதலா இருந்தது இல்லையா, அந்த கணக்கை எடுத்துக்க, இவிஎம் கணக்கை விட்டுடு என்று சொல்லி தீர்ப்பளித்தது. நமது கேள்வி என்னவென்றால், இந்த வேறுபாடு ஏன் வந்தது? எல்லா இடத்திலும் இதை எண்ணி முடிவுகளை அறிவித்தால் ஆட்சி மாற்றம் உறுதி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாடு முழுவதும் பெரும் அதிருப்தி அலை ஏற்பட்ட விளைவுதான் மோடிஜி போய் ராமர் பின்னாடி பதுங்குறார். அந்த பிராமண கார்ப்பரேட் சக்திகள் குறிவைத்திருக்கக்கூடிய ஒரு தகுதி, ஒரு தொகுதி சிதம்பரம் தொகுதி. நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிவைத்து எதிர்க்கட்சிகளை வீழ்த்தவும், குறிவைத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களை தோற்கடிக்கவும் அந்த சூழ்ச்சி செய்ய ஏதுவானது இந்த இவிஎம் மிஷின். இவிஎம் எந்திரங்கள் வேண்டாம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வேண்டாம், மீண்டும் வாக்கு வாக்குச்சீட்டு முறையே கொண்டு வர வேண்டும் என்று நாம் கோரிக்கையை முன்வைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். நாடு முழுவதும் அப்படித்தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வருகின்ற தேர்தலுக்குள் அந்த மாற்றத்தை செய்ய இயலாது சட்டபூர்வமாக என்பதற்காக நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கம் பெற்றுள்ள இந்தியா கூட்டணியினுடைய முடிவிற்கு இணங்க ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள், voter verifiable paper audit trail என்கின்ற அந்த விவிபேடில் பதிவாகி வெட்டி விடக்கூடிய அந்த சீட்டுகள் அனைத்தையும் எண்ணி அந்த எண்ணிக்கையையும் இவிஎம்மில் பதிவாகக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கையையும் ஒப்பிட்டுத்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமான கோரிக்கையுடன் இன்று நாம் போராடி வருகின்றோம்.
தோழர்களே, ஏன் இந்த ஒப்புகை சீட்டில் பதிவாகக்கூடிய இந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குகிறது என்றால் அது பயப்படுகிறது. ஒப்புகை சீட்டு அனைத்தையும் எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்றால் பல மாதங்களாகும் என்றெல்லாம் சொல்லி திசை திருப்பினார்கள். உச்சநீதிமன்றம் அப்படி என்றால் எத்தனை எண்ணுவீர்கள், ஒரு ஐம்பது விழுக்காடாவது எண்ணுவீர்களா என்று நீதிபதிகள் கேட்டபோது, இல்லை இல்லை, நாங்கள் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐந்தே ஐந்து விவிபேட் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களில் வெட்டி விடக்கூடிய சீட்டுகளை மட்டுமே எண்ணி ஒப்பிட்டு முடிவுகளை அறிவிப்பது அறிவிப்பதற்கு எங்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று கேட்டு ஒப்புதலையும் பெற்றுவிட்டார்கள். இது ஜனநாயக விரோத நடவடிக்கையாகும். இவிஎம் முடிவுகள் சந்தேகத்திற்கிடமானதாக ஆன நிலையில்தான் ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் விவிபேட் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் தன் கைவசம் பதினேழு லட்சத்து முப்பதனாயிரம் விவிபேட் இயந்திரங்கள் இருந்த நிலையிலும் கூட கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெறும் இருபதனாயிரம் விவிபேடுகளை மட்டுமே பயன்படுத்தியது தலைமை தேர்தல் ஆணையம். இது அப்பட்டமான மோசடி, ஜனநாயகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநீதி என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். இப்பொழுதும் கூட இந்த கோரிக்கை வலிமையாக எழுப்பப்பட்ட பின்னரும் கூட இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள் சந்தித்து பேசுவதற்கு கூட அவர்கள் சந்திப்பிற்கான நேரம் ஒதுக்கவில்லை, இழுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் தயங்குகிறார்கள்? இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினெட்டு கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் என்பவர் போட்டியிட்ட ஹப்பாலி தார்வாட் அந்த சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் இவ்வாறு இவிஎம்மையும் விவிபேடையும் எண்ணி முடிவை அறிவிக்க முற்பட்ட போது இவிஎம்மில் பதிவானதை விட இருநூத்தி ஏழு வாக்குகள் அதிகமாக விவிபேடில் பதிவாகி இருந்தது. இது எப்படி? ஒரே ஒரு முறைதான் பொத்தானை அமு அமுக்குறோம், அதுல இருந்து போற கனெக்ஷன் தான் விவிபேடுக்கு போகுது, விவிபேட்ல இருந்து கனெக்ஷன் தான் இவிஎம்முக்கு போகும்போது இதுக்கு ஒரு சிக்னல் அதுக்கு ஒரு சிக்னல் எவ்வாறு வரும்? அப்ப விவிபேட்ல பதிவான வாக்கு இவிஎம்ல பதிவாகவில்லை என்றுதானே அர்த்தம். ஏன்னா இங்க சீட்டு கட்டாய் விழுந்திருக்குது. இப்படி வந்து ஒரே வாக்குச்சாவடியில ஒரு எழுநூறு எட்டுநூறு வாக்கு மட்டுமே பதிவான இடத்துல இவிஎம்ஐ விட விவிபேடில் இருநூத்தி ஏழு வாக்குகள் அதிகமாக இருந்தது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இருந்து அந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கின்றேன், வாக்கு இயந்திரம் சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி என்கின்ற புத்தகத்தில். வாக்குச்சாவடி எண் நூத்தி முப்பத்தி ஏழு ஏ, ஹுபாலி தார்வாட் தொகுதி. தேர்தல் ஆணையம் உடனே உடனே தேர்தல் முடிவை அறிவிப்பதை நிறுத்தி வைத்தார்கள்.
நிறுத்தி வைத்தவுடன் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கிடம் கேட்கிறார்கள், என்ன செய்வது இப்போ அப்படின்னு. அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது, இது விவிபேட் தொடர்பான விதிமுறையின் படி ஐம்பத்தி ஆறு விதிமுறை எண் ஐம்பத்தி ஆறு ஒன் எச் படி விவிபேடுக்கும் இவிஆருக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா விவிபேட் அதாவது ஒப்புகை சீட்டினுடைய கணக்கைத்தான் அதிகாரப்பூர்வமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது இருநூத்தி ஏழு வாக்குகள் கூடுதலா இருந்தது இல்லையா, அந்த கணக்கை எடுத்துக்க, இவிஎம் கணக்கை விட்டுடு என்று சொல்லி தீர்ப்பளித்தது. நமது கேள்வி என்னவென்றால், இந்த வேறுபாடு ஏன் வந்தது? வாக்களித்தவர்கள் ஒரு முறைதான் பொத்தானை அமுக்கி வாக்களிக்கும் போது இவிஎம்முக்கும் விவிபேடுக்கும் வேறுபாடு ஏன் ஏற்பட்டது என்பதை இதுவரை தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை. அதே போல பதினேழு லட்சத்து முப்பதனாயிரம் விவிபேடுகள் இருந்தும் ஏன் இருபதனாயிரம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டது என்பதையும் அது விளக்கவில்லை. எனவேதான் அது அஞ்சுகிறது. எல்லா இடத்திலும் இதை எண்ணி முடிவுகளை அறிவித்தால் ஆட்சி மாற்றம் உறுதி. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாடு முழுவதும் பெரும் அதிருப்தி அலை ஏற்பட்ட விளைவுதான் மோடிஜி போய் ராமர் பின்னாடி பதுங்குறார். வேற ஒண்ணும் இல்ல, சென்டிமெண்ட்டை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாரு. இப்படி ஒன்று நடந்தால் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படும் என்பது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய முகத்திரையும் கிழியும் என்பதனால் தான் அவர்கள் அஞ்சுகிறார்கள். நாம் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஆதிக்க சக்திகள், நமது தலைவர் தோல் திரும்ப போகிற இடமெல்லாம் பேசுறாருல்ல, இந்த சனாதன சக்திகள் சனாதன சக்திகள் என்று, அந்த பிராமண கார்பரேட் சக்திகள் குறிவைத்திருக்கக்கூடிய ஒரு தகுதி, ஒரு தொகுதி சிதம்பரம் தொகுதி. நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தலைவரையும் குறிவைத்து அவர்களால் வீழ்த்த முடியும். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸி, சட்டமன்ற தொகுதியில ரொம்ப கஷ்டம், நெருக்கமா இருக்கிறதுனால. அதனால்தான் நாடாளுமன்றத்தையே குறி வச்சு அவங்க பண்றாங்க. போன முறை வெறும் மூணாயிரம் ஓட்டு பதவதைத்து காத்து கொண்டிருந்தோம் தேர்தல் முடிவு வரும் வரை. குறிவைத்து எதிர்கட்சிகளை வீழ்த்தவும், குறிவைத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களை தோற்கடிக்கவும் அந்த சூழ்ச்சி செய்ய ஏதுவானது இந்த இவிஎம் மிஷின். உடைப்பதற்காகத்தான் நாம் எதிர்நிலையில் நின்று கேட்கின்றோம், விவிபேட்டை கட்டாயம் பயன்படுத்தி என்கின்றோம். ஏராளமான விவரங்கள் இருக்கிறது. இதை மட்டும் சதி செய்ய முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும். அதைத்தான் தேஷ்பாண்டே என்பவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுலையும் முடியும். ஏன்னா நாம ஒண்ணு கிளீன் சிட் கொடுக்கல, விடுதலை சிறுத்தைகள் விவிபேட் இருந்தா சரி அப்படின்னு சொல்லல. உடனடியா வாக்குச்சீட்டை கொண்டு வர முடியாதுன்றதுக்காக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமான தீர்மானம் இது. நம்மை பொறுத்தவரை வாக்குச்சீட்டே நமது இறுதி குறிக்கோள், வாக்குச்சீட்டே இறுதி குறிக்கோள்.
மறந்து விடாதீர்கள் தோழர்களே, இந்த நாட்டில் இவிஎம்முக்கு எதிராகவும் தேர்தல் மோசடிகளுக்கு எதிராகவும் முன்னின்று ஒரு அரசியல் கட்சி ஒரு பரப்புரை திட்டமாக இதனை முன்னெடுக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் ஜனநாயகத்தினுடைய தூதர்களாக செயல்பட்டு இந்த சதியை முறியடிக்க நாம் துணை போ துணை நிற்க வேண்டும்.
தேர்தல் ஆணையத்தை நேருக்கு நேராக பார்த்து உங்கள் மீது இருந்த நம்பிக்கை முற்றிலுமாக நாங்கள் இழந்துவிட்டோம் என்று அவரை பார்த்து சொன்னதாக நான் சொன்னேன். இப்பொழுது வருகிற போது இந்த இந்த படங்களை பார்த்தேன். அதில் இந்த வாக்கு முத்திரை பதித்து தோழர் தொல் திருமா பெயரில் ஒரு பெருக்கல் குறி இன்ட்டு போடப்பட்டிருக்கிறது. நான் சிரித்தபடி பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதலை சிறுத்தை நண்பர் அழைத்து அவர் பெயருக்கு மேல் இன்ட்டு வரக்கூடாதுங்க, டிக் அடிங்க நான். அது இந்த ரொம்ப கொஞ்சம் ஆழமா அது கொஞ்சம் புரியணும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எப்போ நீங்க காரல் மார்க்ஸும் தந்தை பெரியாரையும் உங்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் அணைத்துக் கொண்டீர்களோ அப்பொழுதே இந்த இயக்கத்திற்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை, இது முன்னேறி கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு நல்ல இயக்கத்தை நீங்கள் கட்டி அமைக்கிறீர்கள். மகிழ்ச்சி. தேர்தல் ஆணையரை நாங்கள் நேரிலே சந்தித்த போது நாங்கள் சொன்னோம், ஒவ்வொன்றாக சொன்னோம். சண்டிகரில் நடைபெற்ற, புதுடெல்லியில் நடைபெற்ற எல்லா விவரங்களையும் சொன்னோம். நீதிமன்றம் இந்திய ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் என்று சொல்வார். அந்த நீதிமன்றம் பலமுறை தலையிட்டிருப்பதே உங்கள் தோல்வியை காட்டுகிறது. எனவே இந்தியாவில் இரண்டு முறை தான் இருக்கிறது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு. ஒன்று ஆயுதம் தாங்கி போராடி அதிகாரத்தை கைப்பற்றுவது, இன்னொன்று வாக்குச்சீட்டு முறையில் அதிகாரத்தை கைப்பற்றுவது. Either by ballot or bullet. Doctor அம்பேத்கருடன் இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் முரண்பட்ட இடம் அந்த இடம். டாக்டர் அம்பேத்கருக்கு சமத்துவம் பிடித்திருந்தது, சோசியலிசம் பிடித்திருந்தது. அவரின் அறிவின் உயரத்தை அரசியல் ஜனநாயகத்திலேயே வரித்து விட்டார். சோசியலிச பாதையை அவர் வகுத்து விட்டார். ஆனால் அந்த அதிகாரத்தை ஆயுதம் தாங்கிய போராட்டத்தின் மூலம் கூடாது, ரத்த சிந்தத்தின் மூலம் கூடாது என்று டாக்டர் அம்பேத்கர் மிக உறுதியாக இருந்தார். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வரை ஆயுதம் தாங்கி போராடியவர்கள் கம்யூனிஸ்ட். அவர் சொன்னபோது நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கொண்டோம் என்பது வேறு. ஆனால் சொந்த அனுபவத்தில் இந்த முறை சரியல்ல, இது பெரிய இழப்பு என்று சொல்லி இந்திய வரலாற்றிலேயே ஆயுதம் தாங்கி போராடி சொந்த அனுபவத்தில் ஆயுதத்தை கீழே போட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பிய கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் கோடியிட விரும்புகிறேன். எனவே இரண்டு முறை தான் இருக்கிறது.
இல்லை என்றால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போய்விடும். இன்றுள்ள அரசியல் ஜனநாயகத்தில் சட்ட முறைமைகளை எல்லாம் சீர்தூக்கி ஆஸ்திரேலியா, பிரிட்டன், அமெரிக்கா எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், இந்திய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், உலகம் முழுவதும் இருக்கிற அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும் நமது இந்திய அரசியல் சாசனத்திற்கு நிகர் இல்லை என்பதுதான் வெளிப்படை உண்மை. அதற்கு காரணம் டாக்டர் அம்பேத்கர். மிக மிக சிறந்த அரசியல் ஜனநாயகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அரசியல் ஜனநாயகத்தின் மையம் நாடாளுமன்ற ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மையம் தேர்தல் ஜனநாயகம். எனவே தேர்தல் ஜனநாயகம் சீரழிந்தால் நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழியும், நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழிந்தால் அரசியல் ஜனநாயகம் சீரழியும். பிறகு வேறு பாதை. நான் நேரடியாகவே நாட்டின் பிரதமரை, உள்துறை அமைச்சரை, தேர்தல் அதிகாரிகளை பார்த்து நாம் கேட்கிறோம், இந்த முறை தோற்றுவிட்டால் அடுத்து எங்கே செல்வது? நீங்களே ஆயுதத்தை தூக்க சொல்கிறீர்களா? அதுபோல ஒரு நிலைமை வந்தால் நாட்டை காக்க, ஜனநாயகத்தை காக்க ஆயுதம் தாங்குகிற போராட்டத்திற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்குதான் either by ballot or bullet என்று நாங்கள் இன்றைக்கும் வைத்திருக்கிறோம். எங்கேயும் தலித் மக்கள் மீது படுகொலை, எங்கேயும் ஜனநாயக படுகொலை, நம்பிக்கையே இல்லை என்று ஆகிவிட்டால் என்ன செய்வது? புரட்சிக்காரர்கள் என்றால் ஆயுதத்தை தூக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. டாக்டர் அம்பேத்கரின் அந்த புத்தகத்தை தூக்கினாலே போதும், நாட்டில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த முறைக்கு தள்ளிவிடக் கூடாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பல்வேறு குழுக்கள் ஆயுதம் தாங்கி போராடி ஜனநாயக முறைக்கு வருகிறார். அப்படி என்றால் இந்த ஜனநாயக முறை வென்றிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கரின் அரசியல் சாசனம் வென்றிருக்கிறது. இந்த முறை உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லை. Most tolerance democracy in the world. அதுதான் இன்றைக்கு இந்தியா, பிரிட்டன், அமெரிக்கா இங்கே தடுமாறுகிறது. ஒருவர் ஏ என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் பி என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் உலகத்திலே டாக்டர் அம்பேத்கர் தான் ஏ என்ற கட்சிக்கும் வாக்களிக்கலாம், பி என்ற கட்சிக்கும் வாக்களித்தால் வாக்களிக்கலாம், தேவைப்பட்டால் சி என்ற கட்சியும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னது உலகத்திலேயே டாக்டர் அம்பேத்கர் ஒருவர் தான். எல்லாத்துலயும் சீலிங், பர்த் கண்ட்ரோல் மாதிரி பிரிட்டன் அமெரிக்காவில் சீலிங், அதை தாண்டி போக முடியாது. ஒரு ஆலயத்தை கட்ட முடியாது. இந்த ஆலயத்தை கட்ட முடியுமா அமெரிக்காவில்? செனட் அதிகாரத்தை செனட் அனுமதிக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு நடிகைக்கு கோயில் கட்டலாம், கடவுளாக அவர் ஏற்றுக்கொள்ளலாம். அது மனசாட்சி சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதிலே தலையிடாது என்று சொன்னார். இது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா, பிரிட்டனில், அமெரிக்காவில் இருக்கிறதா, எங்கே இருக்கிறது? இங்கேதான் இருக்கிறது. உச்சம் இது, அரசியல் ஜனநாயகத்தின் உச்சம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உச்சம், தேர்தல் ஜனநாயகத்தின் உச்சம், சட்டத்தின் ஆட்சி முறையின் உச்சம் இது. இப்படி செதுக்கி செதுக்கி தந்ததை அடித்து நொறுக்குவதற்கு இன்றைக்கு நாடாளுகிறவர்கள் தயாராகிவிட்டார். எனவே இவர்களை தோற்கடிக்க வேண்டிய இந்த முறை கூட நாங்கள் கூட சொன்னோம். இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் முறை கூடாது என்கிறது, வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்கிறது. இதுல ஏற்பதில் உங்களுக்கு என்ன தடை?
காலம் இப்படியே செல்லாது. ஜனநாயகத்தில் ஜனநாயகம் புரண்டு கொடுக்கும் எப்பொழுதுமே. வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக இருக்கும். அப்பொழுதுதான் ஜனநாயகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லா கணிப்புகளையும் மீறி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நம்முடைய கூட்டணி ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இங்கே மேடையிலே வீற்றிருக்கிறவர்கள் கூட இந்தியாவின் அதிகாரத்திற்கு வருகிற வாய்ப்பும் சூழலும் ஏற்படும். ஏற்படுகிற பொழுது நாம் ஒரு சொட்டு மையில் இந்த சீர்திருத்தங்களை கொண்டு வந்து விட முடியும். ஆனாலும் அதற்கான போராட்டங்கள் தேவைப்படுகிறது. நாம் போராடுவோம், இணைந்து செயல்படுவோம். நாடு நகரமெல்லாம் நமக்கு ஒவ்வொரு நொடியும் நமக்கான சிந்தனை என்பது இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதுதான். பிஜேபி ஒரு நொடி கூட எங்கள் கட்சியினுடைய தீர்மானத்தில் இந்தியாவில் எனது கூற்று சரியாக இருக்குமே ஆனால் முதல் தீர்மானத்தை நாங்கள் போட்டோம். இந்திய நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மதச்சார்பின்மையை, பன்முகத்தை காப்பதில் முற்றிலுமாக பிஜேபி அரசு தவறிவிட்டது. அதற்கு நேர் எதிராக நடைபோடுகிறது. எனவே ஒரு நொடியும் இது ஆட்சியில் நீடிக்கக்கூடாது. அதற்கான ஒரு விரிந்த மேடை ஒன்று அமைக்க வேண்டும். ஜனநாயக மேடை, முற்போக்காளர்களின் மேடை. அந்த மேடை இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அந்த மேடையை வலுவாக்குவதில் டாக்டர் தொல் திருமா போன்றவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டி பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டையே அவர் நடத்தியிருக்கிறார். ரொம்ப விடுதலை சிறுத்தைகளை பார்க்கிற போதெல்லாம் நான் பேசி கீழே இறங்கினா இரு இரண்டு பேராவது என்னை விமர்சனம் செய்வார். ஏன் விடுதலை சிறுத்தைக்கு சென்றால் இப்படி நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீர்கள் என்று. விடுதலை சிறுத்தைகளை நான் வேறொரு முற்போக்கு இயக்கமாகவோ ஒரு ஜனநாயக இயக்கமாகவோ பார்க்கவில்லை. இதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இது இன்னொரு இடது அமைப்பென்றே நான் ஆழமாக பார்க்கிறேன். யாருக்கு வரும் அந்த துணிச்சல்? மார்க்ஸ், அதான் திசை. இந்தியாவின் அறிவு நதி டாக்டர் அம்பேத்கர், தமிழகத்தின் அறிவு நதி தந்தை பெரியார். இந்த இரண்டு அறிவு நதிகளும் சேர்ந்து சங்கமிக்கிற கடல் மார்க்ஸ் என்பதை துணிச்சலாக சொல்கிற இன்றைய அரசியல் தலைவர் டாக்டர் தொல் திருமா. இளைஞர்களை லட்சக்கணக்கில் திரட்டினால் போதாது, அவர்கள் ஒரு பாதை காட்ட வேண்டும் அல்லவா? இதோ பெரியார் உரையாடு, இதோ அம்பேத்கர் உரையாடு, ஆனால் நிறைவாக நீ செல்ல வேண்டிய இடம் அதுதான் என்று சொல்கிற அந்த துணிச்சல் தமிழ் மண்ணில் தந்தை பெரியாருக்கு இருந்தது. அடுத்து டாக்டர் தொல் திருமா அவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் இயக்கம் வளர வேண்டும் என்று உளபூர்வமாக விரும்புகிறேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்று, நீங்கள் எவ்வளவு வளர வேண்டுமோ அவ்வளவு வளர வேண்டும். வளர்ந்தால் எங்கே வருவீர்கள் நீங்கள்? அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார் அல்லவா, இந்த நாடே செல்ல வேண்டிய இடம் சமத்துவம், சோசலிசம், கம்யூனிசம். எனவே அங்கேதான் நீங்களும் வர வேண்டும், நாங்களும் வர வேண்டும். நாம் அங்கே வருவோம், நமக்கு வெற்றி நிச்சயம், தோல்வியும் இல்லை மரணமும் இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.